அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் கேட்கக்கூடிய துவா அல்லாஹ்விடத்திலே கபூலாகுவது ஒன்று இருக்கிறது. இரண்டாவது, நாம் எப்பொழுது கேட்டாலுமே அந்த துவா கபூலாக வேண்டும். ஒன்று இருக்குது கேட்பது கபூலாகுவது, இன்னொன்று இருக்குது இந்த மனிதர் இருக்காரே, இவர் என்ன துஆ கேட்டாலும் நலவான காரியங்களை கேட்டாலும் அல்லாஹ் அவருடைய துஆவை கபூல் செய்து விடுவான். அப்படிப்பட்ட மனிதராக நாம் ஆகுவது, அதற்கு தான் முஸ்தஜாபாத்து துஆ. துஆ செய்தால் அது உடனே அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படக்கூடியதாக ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக ஆகுவதற்கு ஒரு அமல். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு அமல். இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் 27 முறை ஃபஜ்ருக்கு பிறகு ஓதுவது ஏற்றமானது. ஃபஜ்ருக்கு பிறகு ஓதுறது சிறந்தது. அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த ஒரு நாளையில் ஏதாவது ஒரு நேரத்தை எடுத்து அதில் அப்படி பேணுதலாக ஓதி வரலாம். மஹ்ரிபுக்கு பிறகு ஏதாவது ஒரு நேரம். அல்லாஹும்ம ஃபிர்லி வலில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக. முஃமினான ஆண்கள், முஃமினான பெண்கள், முஸ்லிமான ஆண்கள், முஸ்லிமான பெண்கள், இவர்களின் பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக. அல்லாஹும்ம ஃபிர்லி வலில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். இந்த துஆவை 27 முறை ஒரு மனிதர் தினமும் ஓதி வந்தால் அவருக்கு இரண்டு பாக்கியம் கிடைக்கும். ஒன்று, அவர் துஆ செய்தால் அது அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். இரண்டாவது, இந்த அமலை செய்யக்கூடியவரின் காரணமாக, செய்வதின் காரணமாக இவரின் பரக்கத்தை கொண்டு பூமியில் உள்ள அனைவர்களுக்கும் இரணம் அளிக்கப்படுகிறது, ரிசுக் அளிக்கப்படுகிறது என்பதாக ஹதீஸில் நாம் பார்க்கிறோம். ஹிஸ்னி ஹசீன் என்ற அந்த நூலில் பதிவாக்கப்பட்டுள்ளது. தபுரானி எனும் கிதாபுடைய ஹதீஸுடைய கிரந்தத்திலே வரக்கூடிய ஒரு வாக்கியம், இந்த வார்த்தையை சொல்வதின் காரணமாக அல்லாஹும்ம ஃபிர்லி வலில் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் என்று சொல்வதின் காரணமாக கரண்ட்லி இப்பொழுது உலகத்தில் எத்தனை முஸ்லிம்கள் முஃமின்கள் ஈமான் கொண்ட மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களோ அனைவரினுடைய சமமான அந்த எண்ணிக்கை அளவு கூலி நமக்கு கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒரு 500 700 கோடி மக்களில் ஒரு 200 கோடி மக்கள் ஈமான் உள்ள மக்களாக இருக்கிறாங்க. அல்லாஹுவை ஈமான் கொண்ட முஸ்லீம்களாக முஃமின்களாக உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் ஒரு மனிதர், அந்த 200 கோடியில் உள்ள ஒரு மனிதராகிய நான் அனைத்து மக்களுக்காகவும் துவா செய்கிறேன். அப்போ அனைத்து எண்ணிக்கை உள்ள அளவுக்கு நமக்கு நன்மை கிடைக்கும். எவ்வளோ பெரிய பாக்கியம்! இன்னும் விளங்குறதுக்கு சொன்னால் ஒரு 100 பேர் இருக்கும். இப்போது நம்ம 100ல் ஒரு ஆள்னு சொன்னால் மீதி 99 பேர் இருக்காங்க. இந்த துவாவை ஓதுறது அந்த 99 எண்ணிக்கை அளவு நமக்கு நன்மை கிடைக்கும். 99 நன்மை. அப்போ இந்த துவாவுடைய பவர் இது. இதை பேணுதலாக ஓதிக்கிட்டு வர்றது இருக்கே, நம்ம துவா செய்தால் அந்த துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய மனிதர்களாக அந்த பட்டியலில் நம்ம சேர்ந்துடுவோம். இரண்டாவது, ஒவ்வொரு நாளும் ஃபஜருடைய தொழுகைக்கு பிறகு யார்கிட்டையும் பேசுறதுக்கு முன்னாடி அரைத்தல்லதி சூறாவை பிஸ்மில்லாவோடு ஒரு தடவை ஓதிக்கொள்ளணும். அரைத்தல்லதி யுகத்திபு பித்தீன் என்று வரக்கூடிய இந்த சூறாவை ஒரு தடவை ஓதிக்கொள்வது வளமையில் அந்த அமலில் கொண்டு வர்றதற்கு இதுவும் நம்ம துவா கேட்டால் ஏற்றுக்கொள்ளப்படுமே. அப்படிப்பட்ட மனிதராக ஆக்கக்கூடிய ஒரு அமல். பிஸ்மில்லாவோடு ஒரு தடவை சூரத்துல் மாஊன் அரைத்தல்லதி பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் அரைத்தல்லதி யுகத்திபு பித்தீன் ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம் வலா யஹுது அலா துஆமில் மிஸ்கீன் ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹுன் அல்லதீனஹும் யுராஊன் வயம்னஊனல் மாஊன் என்ற இந்த சூறாவை ஓதுவதன் காரணமாக நாம் துஆ செய்தால் அதுவும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படக்கூடிய மக்களாக நன்மக்களாக உருவாகுவதற்கு காரணமாக இருக்கும். மூன்றாவது, எப்பொழுது துஆ செய்தாலும் ஆரம்பத்திலும் இறுதியிலும் சலவாத்து ஓதுவதை மறந்துவிடக்கூடாது. எந்த சலவாத்து நமக்கு தெரியுமோ அதை ஓதிக்கொள்ளணும். இரண்டு சலவாத்துக்கு மத்தியில் உள்ள ஒரு அமல் அல்லாஹிடத்தில் உடனே அங்கீகரிக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய துஆக்களை அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடிய மக்களாக நம்மளை ஆக்கி வைப்பானாக. அல்லாஹிடம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துஆவுடையவர்களாக நம்மளை ஆக்கி வைப்பானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.